சைபர் உலகில் திடீர் திடீரென புதிய புதிய வைரஸ்கள் பரவத் தொடங்குகின்றன. அப்படித்தான் இப்போது நெக்ரோ லோடர் என்ற புதிய virus இப்போது பூதாகரமாக வெடித்துள்ளது. உலகெங்கும் உள்ள ஒரு கோடிக்கும் அதிகமான செல்போன்கள் இந்த புதிய வகை வைரஸால் பாதிக்கப்பட்டு இருக்கலாம் என்று அஞ்சப்படுகிறது. அதாவது உலகெங்கும் உள்ள சுமார் ஒன்று புள்ளி ஒன்று பூஜ்ஜியம் கோடி android செல்போன்கள் நெக்ரோ லோடர் என்ற வகை வைரஸின் புதிய வேரியண்டால் பாதிக்கப்பட்டுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. இந்த வைரஸை சைபர் செக்யூரிட்டி நிறுவனமான காஸ்பர்ஸ்கி தான் முதலில் கண்டுபிடித்தது. எப்படி பரவுகிறது? இதையடுத்து கூகுள் பிளே ஸ்டோரில் உள்ள பிரபலமான கேம் மற்றும் செயலிகளை டெவலப் செய்த நிறுவனத்திற்கு இந்த மால்வேரை குறித்த எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. அதாவது பிரபல நிறுவனங்களின் கேம்கள் அல்லது செயலிகளில் பிரச்சினை இல்லை. மாறாக அதில் சில மாறுபாடுகளைச் செய்து விஷமிகள் வெளியிட்ட பிரபல நிறுவனங்களின் போலி செயலிகளிலேயே இந்த virus இருப்பதாக காஸ்பர்ஸ்கி எச்சரித்துள்ளது. கூகுள் பிளே ஸ்டோரில் இதுபோன்ற போலி வெர்ஷன்களை நாம் டவுன்லோட் செய்தால் இந்த virus உங்கள் மொபைலிலும் வந்துவிடும். ஒரு முறை நமது மொபைலுக்குள் வந்துவிட்டால் இது கண்ணுக்கே தெரியாத பல மாற்றங்களை நமது மொபைலில் செய்துவிடும். நமது வங்கிக் கணக்கு உள்ளிட்ட பல தகவல்களை இது திருடிவிடுகிறதா.